புரிதல் வணக்கம் ஐயா. எனக்கு அந்த புரிதல் நிகழ்ந்த பிறகு அந்த தேக்கமில்லாத ஒரு மனநிலை எனக்குள்ள நடந்திருக்கிறது என்னால அந்த விடுதலைங்கிற உணர்வு புரிய முடியுது. எல்லா வித உணர்ச்சிகளும் என்ன எதுவுமே அப்படி ஃப்ளோல இருக்குங்கிறது தெரியுது. ஆனா அந்த Thinking ப்ராசஸ், அந்த ப்ராசஸ்ல இருந்து இன்னும் வந்து அந்த சில நேரங்கள்ல அன்கான்சியஸா அந்த Thinking ப்ராசஸ்ல கொஞ்ச நேரம் போயிட்ட பிறகுதான் எந்த ஒரு உணர்வு பூர்வமான விஷயங்களையும் அணுகும்போது லேட்டா தான் ரியலைசேஷன் வருது. அப்புறமா நம்ம ஐயோ இவ்வளவு நேரம் தேவையில்லாம நம்ம அந்த Thinking ப்ராசஸ் நமக்குள்ள போயிருக்கு அப்படிங்கறத உணர முடியுது. அது எப்படி அவாய்ட் பண்ணணுமா தெரியல.
இப்ப நம்ம வந்து Thinking ப்ராசஸ் எல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா Thinking ப்ராசஸ் இல்லாம நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. இப்ப நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டோங்கிறதே வந்து என்னன்னு சொல்லி சொன்னா அது நேச்சுரலா இருந்தா போதும், நம்ம ஒன்றும் பண்ண தேவையில்லைங்கிறத புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு சொன்னா போதும், அவ்வளவுதான். நம்ம அது நினைவு வச்சுக்கிட்டு நம்ம எப்பவுமே ஒரு கண்ட்ரோலுக்குள்ளேயே வச்சுக்கிட்டே இருக்கணுங்கிற அர்த்தம் இல்லை. அதனால உங்களுக்கு வந்து நேச்சுரலா நீங்க உங்களை அறியாம என்ன ஒன்னாலுமே பண்றதுக்கு தப்பு கிடையாது. அதனால நம்மள அறியாம நடந்துட்டுதுங்கிற மாதிரி எடுத்துக்கிடும் போது எப்போ நம்ம வந்து கான்சியஸ் வர்றோமோ நம்ம ஓகே வந்துடுறோம். ஆனா நம்ம எப்பவுமே எந்த ஒரு முடிவுக்கு வரல, நாம இப்படி இருக்கிறது சரியில்லை, நாம வந்து எப்பவுமே விஜிலண்டா தான் இருக்கணுங்கிற மாதிரி நம்ம முடிவுக்கு வரல. அதனால அதை நேச்சுரலா விடுறதுதான் கரெக்டுங்கிற முடிவுக்கு வந்துடுறோம். அதனால அதை அப்படியே நம்ம எடுத்துக்கலாம். அதனால நம்ம இதுல வந்து குற்றம் கண்டுபிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது மனதனுடைய ஃபங்க்ஷன் அப்படித்தான் இருக்கும். அது நம்ம கண்ட்ரோலுக்குள்ளே இருந்து கண்ட்ரோலபுளாவே செயல்படணும்னுட்டுலாம் நம்ம எதிர்பார்க்க வேண்டாம். அதனால அது ஓகே தான். அதனால ஒன்றும் இல்லை. ஏன்னா பொதுவாக வந்து இப்போ நமக்கு மேக்சிமம் என்னன்னு சொல்லி சொன்னா அந்த லைஃப் ஸ்டைல் வந்து எது ஒரு கரெக்டான லைஃப் ஸ்டைலுங்கிறத நம்ம என்னெல்லாமோ பண்ணி பார்க்குறோம். பண்ணி பார்த்து நம்ம சில அனுபவங்களோடய நம்ம இருக்கிறதும் ஒரு லைஃப் ஸ்டைல் தான். அதுதான் நம்ம தியானங்கள் யோகான்னு சொல்றதெல்லாம் அது ஒரு வகையான லைஃப் ஸ்டைலுக்கு நம்ம போறது. ஆனா இப்ப நமக்கு வந்து அந்த லைஃப் ஸ்டைலோட விட இது வந்து இந்த லிபரேஷன்ங்கிறது இன்னொரு டைப் ஆஃப் லைஃப் ஸ்டைல் அது. இப்ப இதனாலதான் என்னன்னு சொல்லி சொன்னா எல்லாத்தையும் விட உயர்ந்தது Liberation சொல்லி சொல்ற காரணம் என்னன்னு சொல்லி சொன்னா இது வந்து எல்லாத்தையோடையும் சேர்ந்த ஒண்ணு, இது எல்லாருக்கும் பொதுவானது, எல்லாருக்கும் பொருத்தமானது. அது வந்து சில நேரங்கள்ல அந்த மாதிரி அனுபவங்கள் மூலமா யோகாவிலேயோ சில தியானங்கள்லயோ சில அனுபவங்கள் கிடைக்கும் பொழுது அந்த அனுபவங்கள்ல வந்து சில நேரங்கள் நம்ம முடக்கி போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முடக்கி போடும் பொழுது எல்லாமே பேரலைஸ் ஆயிடும். உலகில் நம்ம எந்த காரியத்துமே சரியா பண்ண முடியாது. அதனால அது விட இதுதான் உயர்ந்ததுங்கிறது நமக்கே தெரிஞ்சதுன்னு சொன்னா அது தெரிஞ்சதோட கரெக்ட். நம்ம சரியான இதை புரிஞ்சுக்கிட்டோம், அது வேலை செய்யட்டும்னுட்டு விட்டுட்டா போதும், அவ்வளவுதான். அதுவே அதை மேனேஜ் பண்ணிடலாம்.